பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதனின் தலையை வட்ட வடிவமாக, உருண்டையாக, அழகானதாக அல்லாஹ் படைத்துள்ளான். மேலும் அதில் முழு உடலுக்கான விலை உயர்ந்த அரிய பொக்கிஷத்தை மறைத்து வைத்துள்ளான். மனிதனின் தலை ஐம்பத்தைந்து எலும்புகளால் இணைக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து எலும்புகளும் ஒன்றுக்கொன்று பிரிந்தே இருக்கின்றன. வெவ்வேறு வடிவங்களையும் பெற்றிருக்கின்றன. ஆறு எலும்புகள் கபாலத்தில் உள்ளன. இருபத்தி நான்கு எலும்புகள் மேல் தாடையிலும் இரண்டு கீழ் தாடையிலும் மீதமுள்ளவை பற்களிலும் உள்ளன. இவ்வளவு நேர்த்தியுடன் அவற்றை இணைத்து அழகாக படைத்தவன் எவ்வளவு பெரிய வல்லவன்! சுபஹானல்லாஹ். அல்லாஹ் கூறுகிறார், உங்கள் மனைவியர் விட்டு சென்ற சொத்தில் அவர்களுக்கு பிள்ளை இல்லாதிருந்தால் உங்களுக்கு பாதி பாகம் உண்டு. அவர்களுக்கு பிள்ளை இருந்தால் அவர்கள் விட்டு சென்றதிலிருந்து உங்களுக்கு கால் பாகம் தான். இதுவும் அவர்கள் செய்திருக்கின்ற மரண சாசனத்தையும் கடனையும் நிறைவேற்றிய பின்னர் தான். நீங்கள் தூங்கச் செல்லும் முன்பாக படுக்கையை ஒரு துணியால் தட்டி உதறுங்கள். அதில் ஏதாவது இடையூறு தருபவை இருக்கலாம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்கள் சுவனத்தில் நுழைய காரணமாக கூடிய அதிமுக்கியமானது எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வினவப்பட்டதற்கு அல்லாஹுக்கு அஞ்சுவதும் நற்குணமும் என பதிலளித்தார்கள். நரகில் நுழைந்திட அதிக காரணமானது எது என்றும் வினவப்பட்டதற்கு வாயும் வெக்கஸ்தலமும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எவர் பெருமையாக தனது கைலியை கணுக்காலுக்கு கீழாக தலையில் இழுபடுமாறு அணிகிறாரோ அல்லாஹ் தாலா மறுமை நாளில் அவரை அருள் பார்வையால் பார்க்க மாட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். இஸ்லாமை ஏற்று தேவைக்கேற்ற உணவு கிடைக்கப் பெற்று போதுமென்ற மனம் கொண்டவர் வெற்றி பெற்றவராவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் கூறுகிறான், ஆகவே நிச்சயமாக நல்லவர்கள் கியாமத்து நாளில் இன்பம் சுவனபதியில் உயர்ந்த கட்டில்களின் மீது சாய்ந்த வண்ணம் சுவர்க்க காட்சிகளையும் பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய முகத்தில் சுகபோகத்தின் செழிப்பை நீர் காண்பீர். முத்திரைப்பட்டிருக்கும் கலப்பற்ற திராட்சை ரசம் அவர்களுக்கு புகட்டப்படும்.
அது கஸ்தூரியால் முத்திரையிடப்பட்டிருக்கும். பானத்தை ஆசை கொள்ள விரும்புவோர் அதனையே ஆசை கொள்ளவும். அதில் தஸ்னீம் என்ற வடிகட்டிய வடிகட்டிய பானமும் கலந்திருக்கும். தஸ்னீம் என்பது அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள் அருந்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட நீர்ச்சுனையாகும். அல்லாஹ் தாலா நம்மையும் அது பெறுவதற்கான தௌஃபீக்கை தந்தல்வானாக. ஆமீன். பசும்பாலை பருகுங்கள், ஏனெனில் பசு எல்லா வகையான மூலிகைகளையும் மேய்கிறது. எனவே அதில் எல்லா நோய்களுக்கும் நிவாரணம் உள்ளதென நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். அல்லாஹ் கூறுகிறான், இறை நம்பிக்கை கொண்டவர்களின் உள்ளங்கள் அல்லாஹ்வை நினைத்து அவன் இறக்கி வைத்த சத்திய வசனங்களை கவனித்தும் அஞ்சி நடுங்கும் நேரம் வரவில்லையா? இவர்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டவைகளைப் போல் இவர்களும் ஆகிவிட வேண்டாம். இவ்வாறு அவர்கள் மீது ஒரு காலம் சென்று அவர்களுடைய இதயங்கள் கடினமாகி விட்டன. அவர்களில் பெரும்பாலோர் பாவிகளாக ஆகிவிட்டனர். அல்லாஹ் தஆலா நம்மை செயல்பட உதவி புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.